நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
சுமார் 54 ஆண்டுகளுக்கு முன்னால் பச்சையப்பன் கல்லூரி காலையிலே விடுதியிலே உணவு சாப்பிட்டு விட்டு ஆரிங்டன் ரோடிலே வந்து வெளியே நின்றவுடன் ரோடிலே போகிற போலீஸ் என்னை கைது செய்தார்கள். என்னை கைது செய்தார்கள் என்று சொன்னவுடன் பச்சையப்பன் கல்லூரி பற்றி தெரியும், பறந்து வந்தார்கள் மாணவர்கள். காம்பவுண்டுக்கு உள்ளே மாணவர்கள், வெளியே போலீஸ், வண்டியிலே நான். டியர் கேஸ் அடிக்கப்பட்டது, ஒவ்வொரு அறையும் நொறுக்கப்பட்டது. பிறகு என்னை சிறைச்சாலைக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள். அதற்கு பிறகு சட்டக்கல்லூரி, கால்நடை கருத்து கல்லூரி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 400-500 மாணவர்கள் உள்ளே இருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட 1.5 மாத காலம் நான் அந்த நேரத்திலே சிறையில் இருந்தேன். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நீங்கள் எப்போதாவது சிறை போயிருக்கிறீர்களா என்று யாராவது கேட்டால், நான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நேரம் சிறைக்கு போயிருக்கிறேன். அதிலும் நான் போனது ஓராண்டு காலம் மிசா. அதை நான் பெருமையாக என்றைக்கும் சொன்னதில்லை. நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே உள்ளே போய் இருக்கேன் என்று சொல்வதில் தான் நான் பெருமைப்பட்டேன். காரணம், அது என் மொழியை காக்க நானாக போனது. ஆனால் மிசா என்பது இந்திரா காந்தி தன்னை காத்துக் கொள்வதற்காக ஆட்சியை கற்றதால் என்னை உள்ளே தள்ளியது. எனவே அதை நான் தண்டனையாக கருதினேன், இதை தியாகமாக கருதினேன். எனவே அதே duraimurugan 54 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மன்றத்தில் இன்றைக்கு எழுத்தாளர் மன்றம் எதிரில் இருக்கிற உணர்ச்சி மிக்க தோழர்கள் கொதிக்கிற நிலையில் இருக்கிற பொழுது எனக்கு பேச வரவில்லை, எனக்கு கண்ணீர் வருகிறது. பரவாயில்லை, இவ்வளவுக்கு பிறகும் உணர்ச்சி குன்றாமல் இருக்கிறார்களே, அவர்களை திரட்டுவதற்கு ஒரு தமிழர் வந்திருக்கிறார்களே என்பதிலே எனக்கு பெருமை. உலகத்தில் எந்த நாட்டிலும் ஒரு மொழியை காப்பதற்கு 80 ஆண்டு காலம் போராடியதில்லை. 38 இருந்து இன்றைய வரையில் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வேகமாக திணிப்பார்கள், ஓங்கி குரல் கொடுப்போம், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, சும்மா சொல்லி பார்த்தோம் அவ்வளவுதான் என்று சமாதானப்படுத்துவார்கள். பிறகு ஏமாந்த நேரத்தில் வருவார்கள், மறுபடியும் இந்திய திணிக்க பார்ப்பார்கள், ஓ என்று குரல் கொடுத்தால் அடங்குவார்கள். இதே ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டிலே மத்திய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் அது ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்து அதற்கு பின்னால் வந்த பிரைம் மினிஸ்டர் காலங்களில் யாராக இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் அல்லாத பிரதமர் மோடி வரையில் இந்தியை திணிப்பதிலே மட்டும் மிக ஒற்றுமையாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் மீது. நண்பர்கள் தான் சொன்னதை போல் நான் நீண்ட நேரம் விளக்கத்துக்கு போக முடியவில்லை. காரணம் ரெண்டு காரணம். ஒன்று, நிதானமாக நிறுத்தி பேச வேண்டும் என்று கருதுகிறேன். யெச்சூரி அவர்களை கேட்டேன், இங்கே பேசுவது உங்களுக்கு புரிகிறதா என்று. பாண்டியன் பேசுகிறது புரிகிறது, வேகமாக பேசினால் புரியவில்லை என்றார். ஆகையினாலே அவருக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்க வேண்டும். அடுத்து நான் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வெளியிலே காத்து கொண்டிருக்கிறார்கள், எனக்கு அடுத்த ஒரு நிகழ்ச்சி. ஆனால் இது ஒரு உரிமை பிரச்சனை. இன்றைக்கு அந்த உரிமை பிரச்சனை ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் சொந்தம் என்று சில பேர் கருதி கொண்டிருந்தார்கள். இல்லை, அது மொழி உணர்வுடையவனுக்கெல்லாம் உரிய பிரச்சனை என்பதை இன்றைக்கு வெங்கடேசன் அவர்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். வெங்கடேசன் அவருடைய உரைகளை நான் வாட்ஸ்அப்பிலே கேட்டிருக்கிறேன். மிக அற்புதமான விளக்கங்களை சொல்லக்கூடிய தோழர். ஆனால் உணர்ச்சி புறம்பாக அவர் நின்றதை பார்க்கிற பொழுது எனக்கு உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியால் பொங்கியது. காரணம், 54 வருடங்களுக்கு முன்னால் இப்படித்தானே பேசினோம், இப்படித்தானே குதித்தோம் என்கிற ஆர்வம் எனக்கு. ஆனால் இந்த மொழி பிரச்சனையை எப்படியாவது திணித்து விட வேண்டும் என்பதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய. இதை இந்தியா ஒரே நாடு என்று சொல்வார்கள். கேட்டால் ஏன் திணிக்க வேண்டும்? இந்தியா என்பது ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு ஒரு மொழி வேண்டும், அது இந்தியா. இந்தியா என்பதே கிடையாது என்கிறோம் நாம். இது இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர், இந்தியா that is Bharat அப்படின்னு பாரத்னு வச்ச நீ பேரு, இந்தியான் பேர் வச்சவன் நீ அல்ல, இந்தியான் பேர் வச்ச வெள்ளக்காரன். ஆக வெள்ளக்காரன் வச்ச பேர் மட்டும் இந்தியான்னு இருக்கலாம், வெள்ளக்காரன் இங்கிலீஷ் இருக்கக்கூடாதோ? அதை மட்டும் திருப்பி நான் கேட்கிறேன். ஆனால் ஒவ்வொரு மாநில மொழிகளும் முழு உரிமை பெற்று வாழ வேண்டும் என்பது நம்முடைய கொள்கை. ஆனால் உனக்கு எனக்கும் எட்டாம் பொருத்தம். நான் பேசுவது உனக்கு புரியாது, நீ பேசுவது எனக்கு புரியாது. நீ குதிரை ஓட்டணும் ஹை ஹை என்றால் என்ன பார்த்து ஹை ஹை என்றார். ஆகிய வினை சொல்லுது பயிர் சொல்லுதுன்னே தெரியாது. ஆகையினால உனக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசத்தில் இன்றைக்கு ஒரு இணைப்பு மொழி. அது சொல்ற நீங்க நல்லா போட்டிருக்கீங்க. ஒரு இந்த காற்றில் ஒரு காற்று போட்டிருக்காங்க. அதாவது ஒரு மைல்கல்ல இந்தி மட்டும் பெருசாக எழுதிட்டா, தமிழ் கீழே தள்ளிட்டாங்க.
இந்தி வடநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஹைவேஸ்ல இந்தியில எழுத்து இருக்கணுமா? தென்னாட்டில் இருக்கிற வடநாட்டு போனா இந்தியில மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் அங்க இங்கிலீஷ்ல இருக்க வேண்டாமா? இருக்க எழுத மாட்டான். அது சொல்ற ஒரு இணைப்பு மொழி வேண்டும். சரி, உனக்கு எனக்கு இணைப்பு மொழி இந்தி ஒத்துக்கிறோம் வாதத்துக்கு. நான் மற்ற நாட்டுக்காரனோடு பேசணுமா, அவன்கிட்ட என்ன இணைப்பு மொழி? நீ வெள்ளைக்காரனோட பேசணுமே, இப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்கே, அங்க என்ன மொழி? அஜி பத்தா பரே கத்தா அந்த கத்த போற அவன்கிட்ட. அவன் ஒரு மோசமான பிரசிடென்ட், பைத்தியக்காரன், அதெல்லாம் தேர்ச்சி அடிச்சிடுவாங்க. ரெண்டு பேருக்கும் வாய் சண்டை வந்துடும். அங்கே உனக்கு இங்கிலீஷ். அதான் அண்ணா அழகா சொன்னாரு. ஐன்ஸ்டீன் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தானா, அதில் ஒரு பூனை வளர்த்துருந்தானா. அந்த பூனை எப்போ பார்த்தாலும் சுரண்டுமா, இது என்ன பெரிய தொல்லையா போச்சுன்னு அந்த கதவுல ஒரு ஓட்டை போட்டு விட்டானா. அதாவது இவன் பாட்டுக்கு ஆராய்ச்சி பண்ணலாம், பூனை அது வழியாக வந்து போகலான்னு. கொஞ்ச நாள் அந்த பூனை ஒரு குட்டி போட்டு வச்சேன். உடனே என்ன பண்ணான், அந்த ஆள் பக்கத்தில் பெரிய அறிவாளி தானே, சின்ன தொல்லை ஒன்று போட்டானா. இது ஒருத்தன் கேட்டானா, கதவுல நான் ரெண்டு தொல்லை போட்டிருக்கிறேன்னு, ஒன்று பெரிய பூனை போகிறதுக்கு, இன்னொன்று குட்டி பூனை போகிறதுக்குன்னா. அவன் கேட்டானா, இவ்வளோ பெரிய அறிவாளியா இருக்கிறையா, இந்த பெரிய பூனை போகிற துவாரத்திலே சின்ன பூனை போகாதோ என்ன அன்னைக்கே கேட்டார். ஆகையினால இணைப்பு மொழி என்பது அவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. எல்லோரும் வடநாட்டுக்காரன் ஆயிடணும், எல்லோரும் டவாலியா இருக்கணும், எல்லாரும் ஏதோ ஒன்று மாட்டிக்கலாம் பாருங்க, அது பைஜாமாவும் தெரியாது புர்தாவும் தெரியாது, ஏதோ ஒன்று மாட்டிக்கணும், எல்லாரும் ரொட்டி சாப்பிடணும், எல்லாரும் ஒரு நாடாக்கணும் பார்க்கறான். இது இந்த நாட்டில் முடியவே முடியாது. இன்னும் 40 பிரதமர் வந்தாலும் நடக்காது. அழகிரி சொன்னார், 38 இந்திய போராட்டம் நடத்தி திருச்சியிலிருந்து வந்தபோது சொன்னார், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் அத்தனை பேர் செத்து போய் இந்த நாட்டில் இருக்கிற காகம் இருந்தால் அந்த காகம் குருவி கூட இந்தியை எதிர்க்கும் என்று சொன்னாரே, அந்த உணர்வு இன்றைக்கு எல்லா மக்களிடத்திலேயும் பரவி இருக்கிறது. ஆகையினால எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி இந்தியை பொறுத்தவரையில். அது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். எங்களுடைய திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் எத்தனையோ கொள்கைகளை காம்ப்ரமைஸ் செய்துகிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் பாப்பானை கண்டா பாம்பா அடி, பள்ளிய பாப்பானை அடின்னா, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் பிராமணர்களை எதிர்க்கவில்லை, பிராமணியத்தை எதிர்க்கிறோம் சொல்லிட்டோம். ஒரு காம்ப்ரமைஸ். கடவுள் இல்லவே இல்லைன்னா அதெல்லாம் கிடையாது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரு காம்ப்ரமைஸ்.
ஆகையினால நாங்க என்ன சொல்றோம், நாங்க இந்தியை எதிர்க்கவில்லை, இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம். அதில் மட்டும் நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம். ரெண்டு கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருப்போம் கடைசி வரை. ஒன்று இந்தி எதிர்ப்பு, இன்னொன்று வகுப்பு வாரி உரிமை. இந்த ரெண்டு பிரச்சனை தான் கொன்று இவனை வாழ வைக்கக்கூடியது. ஆகையினால இந்த மொழி பிரச்சனையை பற்றி எனக்கு என்ன பூரிச்சு போயிட்டேன்னா, உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தேன், தாளமுத்து நடராஜன் நிறைவரங்கம் எழுதினீர்களே, அந்த கரங்களுக்கு 1000 கும்பிடை நான் போட தயாராக இருக்கிறேன். இவர்களெல்லாம் இன்றைக்கு பேனரிலே மட்டும் நிற்கிறார்கள். வாழ்விலே எத்தனை பேருக்கு அவர்களெல்லாம் தெரியும், எத்தனை பேருக்கு மாயவரம் சாரங்கபாணி தெரியும், எத்தனை பேருக்கு ராஜேந்திரன் தெரியும், எத்தனை பேருக்கு எட்டு தீக்குளித்த மரபுகள் தெரியும். நம்ம முதலிலே மற்றவரை குறை சொல்வதை விட நம்மை நாமே திருத்திக் கொள்வது காரணம். நமக்கு அந்த உணர்வு பருகி போய்விட்டது. இங்கே அடுத்து பேசுகிறார்களே keeladi, இந்த keeladi சமாச்சாரம் என்ன? நான் நண்பர் வெங்கடேசனுடைய வாட்ஸ்அப்பில் தான் நிறைய கேட்டேன். இது மாதிரி 1000 உண்டு. Mohenjodaro, Harappa, before Aryans, Dravidians civilization அப்படின்னு சொன்னாங்க. ஃபாதர் எராஸ், மார்ஷல் இவர் தான் முதல்ல கண்டுபிடிச்ச புத்தகம் சொன்னாங்க நாட்டுக்கு. அது ஒரு திராவிட இயக்க நாகரிகம். அப்போ கொஞ்சம் விட்டாங்க. நேரு கிளிம்ஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி சொன்னார், இந்த நாகரிகம் ஆரியர்கள் உள்ளே நுழைவதற்கு முன்னால் செழித்து ஓங்கியிருந்த ஒரு நாகரிகம், அது திராவிட நாகரிகம்தான். ஆனால் வந்த ஆரியர்கள் அவர்களை தெற்கே விரட்டிவிட்டு தங்களை இங்கு இருப்பிக் கொண்டார்கள் என்று கிளீனாக எழுதியிருக்கார் கிளிம்ஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரியில். ஆகையினால் அந்த நாகரிகம் கொண்டு விட்டோம். நாகரிகம் சொன்னார், அது சிவனை போல் சிவன் இடவு வழிபாடு கொடுப்பது, மாடு இருக்கிறது, கொம்பு இருக்கிறது, கோடு இருக்கிறது சொல்லி முடிச்சார். அதையும் முடிச்சுட்டேன். இங்கே எனக்கு தெரிஞ்சதுல பார்க்குறேன், அரிக்கம்பேடு, அதுக்கப்புறம் ஆதிச்சநல்லூர், ஆதிச்சநல்லூருக்கு அப்புறம் அழகன்குளம், அழகன்குளத்துக்கு அப்புறம் கொடுமணல், பெருந்தல், வல்லம், இப்படி நிறைய இடங்களில் பார்க்குறோம். ஆனால் இது வாரப்பத்திரிகையில் வருகிற செய்தியாகத்தான் இதுவரையில் இருந்தது. இது ஏதோ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் அது இருந்தது. ஆனால் இதுவரையில் எந்த அகழ் ஆழ்வுக்கும் அகழாராய்ச்சிக்கும் இல்லாத பெருமை இந்த கீழடிக்கு வந்திருக்கிறது. எனவே கீழடியின் மூலம் மற்ற அகழ் ஆராய்ச்சிக்கெல்லாம் பெருமை சேர்க்கிறது.
இதை நமக்கு மறைச்சிட்டாங்க பல பேர். நமக்கு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி கிடையாது. முதல்ல இந்த புலவர்கள் மத்தியிலே கிடையாது சார். நான் நேற்று ஒரு ஆள் பார்க்குறேன், பேசுகிறாரு பேசுகிறாரு அரை மணி நேரம். அந்த எடுக்கப்பட்ட அந்த பவானி ஓட்டில் இருப்பது பிராகிருத எழுத்து என்று இவர் சொன்னார். ஆனால் என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லைன்னா, யோ அது பிராகிருதா இல்லையான்னு ரெண்டு பேரும் பேசிட்டு ஒன்னா சொல்லுங்களேன், எங்களையும் போட்டு உயிரை வாங்குறீங்க. கலைஞர் தான் சொன்னாரு, தமிழ்நாட்டு வரலாறு இப்படிதான் இருக்கு. இவர் கோக்கு காவிரி கரையோரம் 1000 ஆலயங்களை நடத்தியவன் மதுராந்தக சோழனா கோக்கண்ண சோழனா, இதை பற்றி இவ்வளவு நீட்டு எழுதுறான். நமக்கு கெட்ட ஆசிரியர்களே எப்பேற்பட்டவர்கள் கேட்டீங்கன்னா நமக்கெல்லாம் சீனிவாச சாஸ்திரி தமிழ்நாட்டு வரலாறு, இன்னொருத்தர் நீலகண்ட சாஸ்திரி, சத்யநாத ஐயர், ராகவையங்கார், விளங்குமா தமிழ்நாட்டு ஹிஸ்டரி? எழுதுனா எழுதி விட்டுட்டான் ஹிஸ்டரியெல்லாம். ஆகையினால் உங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தலைவர் சொன்னார், இந்த பாருங்க எல்லா புலவர் புலவர் மாமுஸ்வா மாணிக்கம் நம்ம மூவாகுவா எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சார். உங்களெல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கிறேன், ஆளாளுக்கு ஒன்று சொல்லாதீங்க. ஒருத்தர் இவர்களுக்கு அவனுக்கு கேட்க படிக்கிற எங்களுக்கே தமிழ் ஹிஸ்டரியில் இன்ட்ரெஸ்ட் போயிடுது. எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து ரூமில், நீங்கள் பொய்ய சொன்னாலும் ஒன்றா சொல்லுங்க. கலைஞர் எப்படி சொன்னார், ஐயா பொய்ய சொன்னாலும் ஒன்றா சொல்லுங்க ஐயா, அதுதான் இருக்கட்டும் ஒன்றா, ஆனால் ஆளாளுக்கு ஒன்று சொல்லி கெடுத்தாதீங்கன்னு அதுக்கு ஒரு குழு போட்டார். அப்போதான் தொல் பழங்காலம் பழங்காலம்னு ஒரு 2-3 புத்தகங்கள் இந்த ஆசிரியர்கள்லாம் இருந்து 10 பேர் இருந்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு கட்சி ஆட்சிக்கு வந்தது. இந்த மாதிரி கெட்ட வேலையெல்லாம் சர்க்கார் செய்யாதுன்னு அவங்க நிறுத்திட்டாங்க. ஆக நமக்குள்ள அதை ஒரு கொண்டு வர்றது இல்லை, நமக்கு விழிப்புணர்ச்சியே வேற மாதிரி போச்சு. ஆக தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தில் இருக்கிறவர்களை நான் மெத்த பணிவன்பு கேட்டுக்கிறேன். அற்புதமான ஏற்பாடு, அற்புதமான விழிப்புணர்ச்சி காட்டுகிற ஒரு நிழல். இந்த குழு பணம் கொடுக்க மாட்டான்னா எப்படி தமிழருடைய நாகரிகம் வெளியில தெரியக்கூடாதுன்னு தானே அவனுடைய எண்ணம். ஆகையினால கொடுமடலும் சரி, அல்லது keeladi சரி, இன்னும் சொல்ல போனால் வெங்கடேசன் சொன்ன மாதிரி keeladi நாகரிகம் என்பது ஒரு நகர் நாகரிகம், மற்றதெல்லாம் வீடு நாகரிகம். ஒரு நகரையே உள்ளே அடக்கி வைத்திருக்கிற நாகரிகம். பூம்புகாருக்கு அடுத்து ஒரு நகர் நாகரிகம். எனவே இதை ஒரு கருத்தரங்கு பேசிவிட்டு அல்லது கர்ஜித்து விட்டு அல்லது கிண்டல் அடித்து விட்டு போயிட்டு போய்விடக்கூடாது. இது இதோடு இருக்கக்கூடாது. முதலில் எதிரியை நாம் வீழ்த்துவதற்கு முன்னால் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கல்லூரி மாணவர்கள் மத்தியிலேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இருப்பவர்களுக்கு இந்த உணர்ச்சியை ஊட்டி ஆக வேண்டும். காரணம், இவனுக்கு உணர்ச்சி இல்லாமல் நாம் எந்த கத்தினாலும் அது ஆமா இவனு சொல்லுவான் அவனு சொல்லுவான்.
எவ்வளோ கொடுப்பாங்களோ ஓட்டுக்குன்னு கேட்டு போய் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் என்ன கேட்பீங்க நீங்கள்? ஒன்றும் கேட்கல, நல்லவனா கெட்டவனான்னு கேட்கறதே கிடையாது. எவ்வளோ கொடுப்பாங்க? எங்கள் ஊரில் ஒரு தாசில்தார், ரெவன்யூ தாசில்தார் சார், அவன் சிட்டிங் தாசில்தார் எங்கள் தாலுக்கா ஆஃபீஸில். அவன் ஒரு சின்ன வார்டு எலெக்ஷன், அவனுக்கு பணம் வாங்க மாட்டான்னு சொல்லிட்டு போயினே இருக்கிறான். அவன் அங்கே வாங்க சார், ஏடிஎம்கேக்காரன் ஆட்டுக்கு ஓட்டுக்கு 1000 2 பேர் கொடுத்தா நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்களா? நீங்கள் என்னடா பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன் நம்ம ஆளுங்களை. வேறு என்ன சார் பண்ணுறது, 2000 2000 கொடுத்துட்டு வந்துட்டான். ஆக எனக்கு அன்னைக்கு தான் என் தொகுதியிலே கூட எனக்கு இடிஞ்சு போச்சு. காரணம், நான் 11 தடவை 10 தடவை ஜெயிக்கிறேன்னா எவ்வளோ செய்திருக்கணும் அந்த தொகுதிக்கு. ஒரு ஒரு கிராமத்துக்கும் பட்டியல் போட்டு வச்சிருப்பேன். 6 குறை, இந்த வருஷம் 7 குறை சேர்த்தோம். எனக்கு கிட்டத்தட்ட 40-50 வருஷத்தில் எல்லாருடைய பேரும் தெரியும் எனக்கு. நான் 71 நின்னப்போ கல்யாணம் பண்ண பையன்லாம் இன்னத்துக்கு அவன் பேரம் பிள்ளை எடுத்துட்டான் இப்போ. ஆனாலும் என் நெஞ்சம் அன்றைக்கு தான் துணுக்குற்றது. இந்த வேலை நமக்கு தேவையா என்கிற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. ஆகவே மக்கள் சரியா இருந்தால் சட்டமன்ற உறுப்பினர் சரியா வருவான். அவன் சரியில்லைன்னா இவன் அவனை சரி பண்ணிடுறான். ஆகவே முதலில் மக்களை நாம் தயார் செய்தாக வேண்டும். என்றைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரம் இந்த நாட்டை விட்டு தொலைகிறதோ அன்றைக்குத்தான் எல்லா உணர்வுகளும் எல்லா வளரும் பெற்று இந்த நாடு வாழ்வாங்க வாழும் என்பதை எடுத்து கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.